ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்களை அறிந்திருக்கிறேன். உங்கள் சூழ்நிலையை அறிந்திருக்கிறேன். நீங்கள் போகிற பாதையை அறிந்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அமேன் ஜபிக்கிற ஜபங்களை, உங்களுடைய உணர்வுகளை, இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நன்மை வேணும், இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும், நீங்கள் போகிற சூழ்நிலையில் பாதைகளில் எப்படிப்பட்டதான ஒரு முடிவை நீங்கள் உங்கள் இருதயத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் என்பதை மனிதன் அறிய முடியாது, மற்றவர்களும் அறிந்து கொள்ள முடியாது, உடன் இருக்கிறவர்களும் பெற்றெடுத்தவர்களும் அறிய முடியாது. ஆனால் படைத்த தேவனாகிய நான் அதை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த இடத்தில் நமக்கு வாக்குரைக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள்ல வாசிக்கும் பொழுது வசனம் அருமையாக இருக்கிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்த ஒரு விஷயமும் ஒரு முடிவோடு தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கு ஒரு முடிவு உண்டு. ஆரம்பம் என்று ஒன்று இருக்குமானால் அதற்கு முடிவு இருக்கும். சில காரியங்கள் முடிவு தீமையானதாக நாம் எதிர்பார்த்த ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கும். அநேக காரியங்கள் நாம் எதிர்பார்த்த நிலையில் இருக்கும். முடிவு என்பது நிச்சயம் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருகிறதான ஒரு ஆறுதலின் வார்த்தை, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையின் வார்த்தை என்னவென்றால், நீங்கள் போகிற எல்லா சூழ்நிலைகளிலும், நீங்கள் சந்திக்கிற எல்லா சவால்களிலும் ஒரு முடிவு உண்டு. அது தீமையாய் அல்ல, நன்மையாய் இருக்கும்படிக்கு உங்கள் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய நினைவுகளை தூரத்தில் அறிகிற ஆண்டவர், நம்முடைய உள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற கர்த்தர், நம்முடைய இருதயத்தின் வியாகுலங்களுக்கு பதில் தருகிற ஒரு தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது என்னமாய் முடியுமோ, இது எப்படி முடியுமோ, இந்த காரியம் எந்த விதத்தில் ஒரு முடிவை கொண்டு வருமோ, இதனுடைய எண்டிங் எப்படி இருக்குமோ, பல விஷயங்களை குறித்து நீங்கள் ஒருவேளை சந்தேகத்தோடு இல்லை பயத்தோடு துக்கத்தோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நல்ல முடிவை நான் உனக்கு தருவேன், நல்ல முடிவை நான் உனக்கு தருவேன், நீ எதிர்பார்க்கிற முடிவை நான் உனக்கு தருவேன். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் என்று வேதத்தில் ஆண்டவரை குறித்து வாசிக்கிறோம். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த நல்ல முடிவை, இப்படித்தான் முடியணும், இப்படிதான் வரணும், இப்படிதான் இந்த காரியம் ஜெயமாகணும்னு நீங்க என்ன பிளான் பண்ணியிருக்கிறீங்களோ, உங்க மைண்ட்ல என்ன நீங்க ஸ்தோத்திரம் ஒரு முடிவோடு இருக்கிறீர்களோ, அதை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ண இன்றைக்கு அதை உங்கள் கைகளில் கைகூடாக ஆமென் நடத்தி காண்பிக்க என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவருடைய சமூகத்தில் நாம் நம்முடைய ஸ்தோத்திரம் ஜபங்களை ஏறெடுக்கும் போது நிச்சயமாகவே நன்மையானவைகளை செய்ய அவர் போதுமானவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை அவர்கள் சந்திக்கிற போகிற சூழ்நிலைகளில் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.